நில்லுங்க நில்லுங்க, ஸ்க்ரோல் பண்ணிடாதீங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஜவ்வரிசி வத்தல் தாங்க. ஏதோ பேப்பரை பார்க்குற மாதிரியே இல்லை, டிரான்ஸ்பரண்ட் ஷீட் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது இந்த வத்தல். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Welcome to Shiva vlogs. இது ஜவ்வரிசி ஒரு ஆழாக்கு எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு, ஊற வச்ச அந்த ஜவ்வரிசி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் 1:5 என்ற ரேஷியோவில் தண்ணி விட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் எடுத்துக்கலாங்க. எடுத்ததுக்கப்புறம் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கஞ்சி பதத்தில் இருக்கும். அந்த கஞ்சி பதத்தில் இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தது பார்த்தீங்கன்னா, அது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல கஞ்சி வத்தல் போடுற ஷீட் இருந்தால் அதை வீட்டுக்குள்ளேயே, இதுக்கு வெயிலே தேவை கிடையாதுங்க, வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷீட் இருந்தால் போடலாம். என்கிட்ட ஷீட் இல்லை, அதனால நான் டைனிங் டேபிளில் போடுவேன் இல்லையா, அந்த ஷீட்டை தான் போட்டு ஊற்றிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அது எவ்வளோ ஒரு நைஸாக அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக என் கையில் இருக்கிற ரேகையே தெரிகிற அளவுக்கு ஈஸியாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். எடுக்கிறது கூட ரொம்ப சுலபம். அப்படியே நம்ம ஊற்றிட்டு நம்ம ஃபேன் காற்றுல விட்டால் போதும், இல்லை ரூம் டெம்பரேச்சராக ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ரூம்குள்ளே இருந்தால் போதும். அற்புதமாக அப்படியே ஷீட்டை நம்ம கையில் எடுக்கும்போது அது தலை தலைன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சிங்க. இது பாருங்கள், எடுக்கிறது வந்து நம்ம பொதுவாக வத்தல் போட்டால் பின்னாடி தண்ணி தெளிச்சிக்கிட்டு தட்டிக்கிட்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது பாருங்கள், என் கையை பாருங்கள், அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள். கீழே வந்தாலும் என்னோடய ஃப்ளோர் கூட இவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இது என்ன பண்ணலாம் அப்படின்னு வளையல வச்சு ஊற்றி பார்த்தேன், எனக்கு வரலை. அதனால நான் அப்படியே வளையல் எல்லாமே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இதை நான் எடுத்தது அப்புறம் எண்ணெயில் வறுக்கும் போது என் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, என்னம்மா இது வத்தல் வந்து கார்ட்டூன் கேரக்டர்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. வாயில் வச்சா உடனே அப்படியே சட்டுன்னு கரைய ஆரம்பிச்சிருச்சிங்க. நீங்கள் எல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. வத்தல் போனாவே 2 days 3 days நம்ம மெனக்கெட்டு அதுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்போம். இது வந்து அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒன் ஹவரில் இது செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒன் டேல இதை எடுத்தும் முடிச்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.